தமிழ் மொழி தொன்மையானதா கன்னடம் தொன்மையானதா என விவாதங்கள் சூடுபிடித்திருக்கும் நிலையில இந்திய மொழி குடும்பம் பற்றியும் கன்னட மொழி எப்போது தோன்றியது என்பது குறித்தும் விரிவாக வரைகலை வழியே பார்க்கலாம். இந்திய மொழி குடும்பங்கள் 4 வகையான மொழி குடும்பங்கள் இருக்கிறது. இந்தோ ஆரிய மொழி குடும்பம், திராவிட மொழி குடும்பம், ஆஸ்ட்ரோ ஆசிய மொழி குடும்பம், சீன திபெத்திய மொழி குடும்பம். மக்கள் தொகை அடிப்படையில் இந்தோ ஆரிய மொழி குடும்பத்தை 74% பேரும், திராவிட மொழி குடும்பத்தை 22-25% மக்களும், ஆஸ்ட்ரோ ஆசிய மொழியை 1.38% மக்களும், சீன திபெத்திய மொழியை 1.01% மக்களும் பேசுகிறார்கள். வடகிழக்கு மாநிலங்களில் தான் சீன திபெத்திய மொழி பேசுறாங்க. ஆஸ்ட்ரோ ஆசிய மொழி என்பது முண்டா, காசி உள்ளிட்ட மொழி. திராவிட மொழி குடும்பம் நமக்கு ஏற்கனவே தெரியும். இந்தோ ஆரியம் என்பது ஹிந்தி, மராத்தி, ராஜஸ்தானி உள்ளிட்ட மொழிகள் அடங்கும். திராவிட மொழி குடும்பத்தை பற்றி பார்க்கலாம். திராவிட மொழி குடும்பம் என்று ஒன்று தோன்றியது என முதல் முதலாக சூளுரை இட்டவர் பிரான்சிஸ் ஒயிட் எல்லிஸ். சென்னை மாவட்டத்தினுடைய கலெக்டராக இருந்தவர். 1812ஆம் வருடத்துல அவர் வட மொழிகளை விட திராவிட மொழிகள், திராவிடம் என்பது அரசியல் ரீதியாக கிடையாது, மொழியியல் ரீதியாக இவை தனித்து இயங்கக்கூடியது என கூறுகிறார். மொத்தமாக 86 மொழிகள் திராவிட மொழி குடும்பத்தில் இருக்கிறது. 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி 22 கோடி பேர் திராவிட மொழியை பேசுகிறார்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அட்டவணைப்படுத்தப்பட்ட திராவிட மொழிகள் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் 4 மொழிகள் அட்டவணைப்படுத்தப்பட்ட மொழிகளாக இருக்கிறது. திராவிட மொழிகளில் பொதுவாக 4 குழுக்களாக பிரிக்கிறார்கள். தென் திராவிட மொழிகள், தென் மத்திய திராவிட மொழிகள், மத்திய திராவிட மொழிகள், வட திராவிட மொழிகள். 4 கேட்டகரியா பிரிக்கிறாங்க. என்னென்ன மொழிகள் என பார்க்கலாம். முதல்ல தென் திராவிட மொழிகள் என்பது அதுல மூத்த மொழியாக இருக்கிறது தமிழ், மலையாளம், கன்னடம், கொடவா, துளு, கோத்தா, தோடா ஆகிய மொழிகள் இருக்கிறது. அடுத்ததாக மஞ்சள் நிறத்துல நம்ம பார்க்கக்கூடிய இந்த இடங்கள்ல பேசக்கூடிய மக்கள் தெலுங்கு, கூவி, கோலமி, பெங்கு, பர்ஜு, கோண்டி உள்ளிட்ட மொழிகள் பேசுகிறவராக இருக்கிறார்கள். அடுத்ததாக மத்திய திராவிட மொழிகள், மத்திய இந்தியாவிலேயும் திராவிட மொழிகள் பேசுகிறார்கள். கோலமி, நாய்கி, கடாபா, ஒல்லாரி ஆகிய மொழிகள் பேசுகிறவர்கள். அடுத்ததாக வட திராவிட மொழிகள் குருக், மால்தோ, பிராகுயி, அதாவது பாலுச்சிஸ்தான், பாகிஸ்தான் பகுதிகளில் கூட திராவிட மொழி பேசக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள் என்றுதான் நமக்கு தெரிவிக்கப்படுகிறது. திராவிட மொழி குடும்பத்தில் இந்த மொழிகள் எல்லாம் பொதுவானவை என்ன அப்படின்னா அகநிலை ஒற்றுமை, ஒலி அமைப்பு, இலக்கண அமைப்பு, சொற்களின் தோற்றம், இவை எல்லாமே இதுல ஒற்றுமையாக இருக்கிறது. ஒவ்வொரு வார்த்தையில பிரிச்சு பிரிச்சு பார்த்தோம் அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய ஒலி அமைப்பு, இலக்கண அமைப்பு எல்லாமே ஒற்றுமையாக இருக்கிறது. எடுத்துக்காட்டாக தமிழ்ல மூன்றுன்னு சொல்றோம், மலையாளத்துல மூணுன்னு சொல்றோம், கன்னடத்துல மூருன்னு சொல்றோம், தெலுங்குல மூடுன்னு சொல்றோம். இந்த மாதிரி ஒவ்வொரு வார்த்தைகளையும் நம்ம பிரித்து பிரித்து இதை வந்து பொதுவான மொழி என கூறலாம். இந்த மூல மொழிகள்ல இருந்து பிரியக்கூடிய மொழிகள் தெலுங்கு, கன்னடம், மலையாளம். மூல மொழி என்பது தமிழ் மொழிதான். தமிழ் மொழியினுடைய வடமொழி கலப்பு மற்றும் வட்டார மொழி ஆகியவை இணைந்து இவை பிரிக்கப்படுகிறது. கன்னட மொழியினுடைய தொன்மையை பற்றி பார்க்க போகிறோம். கிபி 5ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த சில ஆரம்பகால கல்வெட்டுகள் கன்னட மொழியில முதல் முதலாக கிடைக்குது. அடுத்ததாக 8ஆம் நூற்றாண்டில் பெல்மண்ணு என்னும் இடத்தில் ஆளுவரசு 2 என்கிற அரசன் ஆண்ட காலத்தில் முழு கன்னட செப்பேடு ஒன்று கிடக்குது. 8வது நூற்றாண்டுல தான் முதல் செப்பேடே கிடைக்குது. கன்னட மொழிக்கென்று முதல் இலக்கண நூல் என்பது கவிராச மார்க்கம் அப்படிங்கிற ஒரு நூல் 9ஆம் நூற்றாண்டுல எழுதப்படுது. 9ஆம் நூற்றாண்டுல கன்னட மொழி இலக்கணம் எழுதக்கூடிய காலகட்டத்திற்கு ஒரு 10 நூற்றாண்டுக்கு முன்பாகவே தமிழ்ல தொல்காப்பியம் எழுதப்படுது. தமிழே திராவிட மொழி குடும்பத்தின் மூல மொழி, மூத்த மொழி, தாய்மொழி ராபர்ட் கால்டுவெல் சொல்றாரு. ராபர்ட் கால்டுவெல் திராவிட இலக்கண ஒப்பிலக்கண நூலை வந்து அவர் எழுதினவர். 150 வருடங்கள் ஆகிவிட்டது. திராவிட மொழி குடும்பத்தை பற்றியும் திராவிட மொழியினுடைய தொன்மை, அந்த தொன்மைக்கு காரணமான தமிழ் மொழி பற்றியும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதற்கு பிறகு இந்த 150 வருடங்கள்ல வரலாற்று ரீதியாகவும் தொல்லியல் ரீதியாகவும் மானுடவியல் அடிப்படையிலையும் தமிழ் மொழிதான் மூலமொழி என்பதற்கான பல ஆதாரங்கள் கிடைத்திருக்கிறது. தொடர்ச்சியாக நம்ம இதை பத்தி பேசணும் அப்படின்னா மலையாள எழுத்தாளர்கள் பலர் கூறுவார்கள், எங்களுக்கு மலையாளம் தாய்மொழிதான், ஆனால் எங்கள் தாய்க்கு தாய் தமிழ் அல்லவா என கூறுவார்கள். இதே போல காலங்களும் காட்சிகளும் மாறும்போது கன்னட எழுத்தாளர்களும் கன்னட மக்களும் தமிழ் மூலமொழி என நம்புவார்கள்.